நன்றி. இன்றைக்கி நாம் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னா, ஹாய் Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னா, பாட்டிலுக்கு 10 ரூபா. இப்போது நம்ம ஃப்ரெண்டு மூலமாக கேள்விப்பட்டேன். அது என்னென்னா, பாட்டிலுக்கு 10 ரூபா. இப்போ ஒயின் ஷாப்பில் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்னா, 140 ரூபா சரக்கு 150 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்களாமா. இப்போது பாட்டிலுக்கு 10 ரூபா திருப்பி கேட்க ஆரம்பிச்சனால என்ன ஆகி போச்சுன்னா, 140 ரூபா 150 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ அதையே 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 160 ரூபாய்க்கு விற்று பாட்டில் திருப்பி கொடுத்தா 10 ரூபா கையில் கொடுத்துருவாங்களாமா. எப்படின்னு பார்த்தீங்களா? அவங்க எக்ஸ்ட்ரா வாங்குற காசை வாங்கிக்கிறாங்க. அதுவாக 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி பாட்டில் திருப்பி கொடுத்தா 10 ரூபா கொடுக்குறாங்க. என்ன மாதிரி ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. தயவுசெய்து தமிழ்நாடு அரசு இந்த ஒயின் ஷாப்பில் இழுத்து மூடணும். ஹாய் வணக்கம். ஹாய் நண்பர்களே. இன்றைக்கி முக்கியமான விஷயத்தை நான் மெயினாக பேச வந்தது என்னென்னா, சாராய கடைகளை கவர்மெண்ட் இழுத்து மூடுவாங்க அப்படின்னு. ஹாய் நண்பரே, ஹாய். இழுத்து மூடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம ஹாய் ஹாய் நண்பர்களே, இப்போ சாராய கடைகளை வந்து இழுத்து மூடுவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா இது வரைக்கும் மூடலை. இப்போ சாராய கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா எச்சா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆமாம் நண்பரே, கண்டிப்பாக. என்னென்னா 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கு ஒரு மாதிரி வாங்கிட்டு இருந்தா சொன்னாங்க. 10 ரூபா ஒன்று, 20 ரூபா ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிக்கரை ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க. இப்போது அந்த ஸ்டிக்கருக்கு 10 ரூபா, அந்த 10 ரூபாய்க்கு முதல்லயே நம்மகிட்ட வாங்கிடுறாங்க. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா வாங்குற காசு வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஸ்டிக்கருக்கு உண்டான காசு 10 ரூபா, அதை பாட்டில் ஒட்டி கொடுத்துறாங்களாமா.
யாராச்சும் வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் கொண்டு ரிட்டன் அந்த பாட்டில் கொடுத்தா இந்த ஸ்டிக்கருக்கு 10 ரூபா வாங்கியிருக்கிறாங்கல்ல, அந்த 10 ரூபா மட்டும் தான் குடி கொடுக்குறாங்களாமா. ஆனால் எக்ஸ்ட்ரா வாங்குற 20 ரூபா 10 ரூபா வந்து அது அந்த லாபம் போயிட்டே தான் இருக்குது. தனியாக போகிறது போயிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் என்ன கொள்ளை? இதில் தான் கவர்மெண்ட் வயிற்ற வளர்த்தணுமா என்ன? நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் சொல்லும்போது இந்த குடிக்க போகிறவங்கள நினச்சா தான் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. அப்படி போய் அந்த சரக்குலாம் வாங்கி அடிக்கணுமா என்ன சொல்லுங்கள்? அடிச்சுட்டு போலீஸ்கிட்ட மாட்டிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் எதுக்கு? இந்த நம்ம உடன்பிறப்புகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதைத்தான் மெயினாக தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம ஆட்கள் யாருமே வந்து சரக்குக்கு அடிமையாயிட்டு அவங்க கவர்மெண்ட் வந்து சரக்கு விற்கத்தான் செய்வாங்க. ஆனால் அவங்க அதில் தான் கொள்ளையடிக்க முடியும், அதில் தான் லாபம் பார்க்க முடியும். பொதுமக்களுக்கு வந்து இந்த தமிழக அரசு வந்து எதுவுமே செய்ய போகிறதில்ல, திராவிட மாடல். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்டாலினோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவரோட பிறந்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாக்கத்தியோட கேக்கு வெட்டுற மாதிரி அப்படி கையில் தூக்கி பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து வந்திருந்தது. இதே மாதிரி தான் வந்து பிறந்தநாள் பார்ட்டி வந்து பட்டாக்கத்தியில் பிறந்தநாள் பார்ட்டி கொண்டாடின எத்தனையோ பேர்த்த வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம நியூஸ்லாம் பார்த்துருக்குறோம். அது மாதிரி இவங்களை அரெஸ்ட் பண்ண முடியுமா என்ன? இது என்ன மன்னராட்சி நடத்துறதுக்கா நம்ம ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்தோம்? இல்லையே. என் மனசில் தோணுது சொல்கிறேன். இதில் ஏதோ தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை பிராசு இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள், தாராளமாக நான் கேட்டுக்கிறேன். என் மனசில் ஒரு ஆதங்கம், அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செய்து சம்பாதிக்கிற காசை வீணாக்காதீங்க. குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்க, குடும்பத்தோட என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க. சாராயம் குடித்தா 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான், அப்புறம் ரெண்டாவது யூரினோட போயிடும். எத்தனையோ குடும்பங்கள் வந்து சாராயத்தினால தான் அழிஞ்சிட்டு இருக்குது. அது மாதிரி நம்ம குடும்பம் அழியாமல் இருக்கணும்னா இந்த சாராய இதுலேருந்து எல்லோரும் வெளியே வரணும். நாம் வாங்குறதை விட்டுட்டோம்னா அவங்க விற்கிறத நிப்பாட்டுவாங்க. பாருங்கள், புகையிலை வந்து தம் அடித்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா, தம் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் வர்றது, வாய் கேன்சர் வர்றது நிறைய நடந்துட்டு இருக்குது. இந்த சிகரெட் விற்கும்போது அந்த பாக்கெட்லேயே போடுவாங்க, புற்றுநோய் வரும், இந்த புகையிலை பாக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, வாங்காதீங்கன்னு எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாமே சொல்லிவிட்டு அதையும் விற்கிறாங்க, அவ்வளோதான். தேவைன்னா வாங்குறாங்க, எவன் வேணால் அழிஞ்சிட்டு போகலான்னு அவங்க விற்கிறத விற்கிறதுட்டு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி தான் ஒயின் ஷாப்புமே. இவங்க இருக்கிற வரைக்கும் மூடவே மாட்டாங்க, மூட போகிறதும் கிடையாது. கனிமொழி அம்மா சொல்லிச்சு, போன ஆட்சியில் அதிமுக இருக்கும்போது இளம் விதவைகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, தமிழ்நாடு எங்கே போயிட்டுருக்குது? ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சரான முதல் கையெழுத்தே வந்து ஒயின் ஷாப் ஆலைகளை வந்து கம்ப்ளீட்டாக மூடிடுவார், ஒயின் ஷாப்பே இருக்காது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருமே நம்ம பார்த்துருக்குறோம், நியூஸில் கேட்டிருக்கோம், எல்லாமே அதுதான். ஏன்னா ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? 1க்கு 4 கடையில் நீக்கி வச்சாங்க. ஒரு ஸ்கூலை பராமரிக்கிறதில்ல, ஒரு ஹாஸ்பிட்டலை பராமரிக்கிறதில்ல, ஒரு துப்புரவு பணியாளர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியறதில்ல. வெளிநாட்டுகளிலிருந்து முதலீட்டாளர்களை வந்து ஈர்த்துட்டு வராரு முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து தொழிலதிபர்கள் எல்லாம் உள்ள இழுத்துட்டு வாங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் இங்கே இருக்கிற நெல் விவசாயம் பண்ணுற எத்தனை பேர் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. கொஞ்சமாவது இவங்களுக்கெல்லாம் மனசு இருக்கா? நீங்களே சொல்லுங்க, கொஞ்சமாவது மனசு இருக்கா? முதலீட்டாளர்கள் உள்ள வர வச்சு பல கோடிகளை கொடுத்து அவங்கள தொழில் செய்ய வச்சு எல்லாம் செய்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு நெல் மூட்டையில் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு குடோன் போட்டு தர கூட வக்கு இல்லையா? நீங்கள் சொல்லுங்க. அத்தனை பேர் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நியூஸில் பார்க்கும்போது டெல்டா மாவட்டத்தில் எல்லாம் அத்தனை விவசாயிகள் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அதை நினச்சி அந்த வீடியோ நான் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ மன கஷ்டத்தை வந்து நான் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லும் போது எனக்கு அது ஒரு ஃபீலிங் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன்? என்ன பேசுறது, என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என் மனசில் ஒரு வலி இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, இந்த தமிழ்நாடு அரசு என்ன நிலைமையில போயிட்டு இருக்குது, தமிழ்நாடு மேல் மேலும் வளருமா? வெறும் தொழிற்சாலையாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்ம சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? அடுத்த நாட்டில் அடுத்த மாநிலங்கள் எல்லாம் போய் நம்ம சோத்துக்கு அரிசி கேட்டு பருப்பு கேட்டு வாங்கிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாமே கிடைக்குது. அதை கரெக்டாக நம்ம பண்ணாவே இந்த சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே நாம் இங்கிருந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் உணவை வந்து நாம் விற்பனை செய்யலாம், நம்மளுக்கு போக மீதி இருக்கிறத.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு நெல் பயிரை வந்து ஒரு பாதுகாக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண கிடையாது. 80,000 80 கோடின்னு நினைக்கிறேன். 80 கோடியில் பேனை சிலை வைக்கிறதுக்கு கடற்கரையில் அவங்க அப்பாவுக்கு 80 கோடி செலவில் பேனா சிலை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோலாம் யார் போது இந்த விவசாயிகள்லாம் யாரும் அவ்வளோலாம் எதுவும் கேட்கல. நெல்லை பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம், நெல்லை கொள்முதல் பண்ணி அதில் கமிஷன் பார்க்குறத சொல்லி நியூஸ்ல எல்லாம் சொல்கிறாங்க. இதில் இல்லாமல் கமிஷன் பார்க்கணும். விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தையே முடக்கிட்டு விவசாய நிலங்களை பிடுங்கி ரோடு போடுறது எல்லாமே பண்ணிட்டு விவசாயிகளை என்ன தான் பண்ணுவாங்க? பாடாப்படுத்துறீங்க விவசாயிகளை. அவங்கள மட்டுமா பாடாப்படுத்துறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் டிரைவர், நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், எல்லாமே கரெக்டு தான். எஃப்சி சலான் வந்து 3500 ரூபா இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ 16,450 ரூபா எஃப்சி சலான் மட்டும். ஹாய் நண்பரே, ஹாய். எஃப்சி சலான் வந்து 16,450 ரூபா எஃப்சி சலான் மட்டும் இந்த வருஷம். இப்போ பழைய வண்டியெல்லாம் மக்கள் யாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பழைய வண்டியெல்லாம் ஓட்டி ஓட்டி எல்லாம் கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க. இவங்ககிட்டலேருந்து பழைய வண்டியெல்லாம் பிடுங்கிட்டு புது வண்டியெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா எஃப்சி சலானு எல்லாமே மிச்சம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை. பழைய வண்டி பூரா எல்லாம் எச்சு பண்ணி விட்டோம்னா பழைய வண்டி அவனும் ஓட்ட மாட்டான், ரிட்டர்ன் கொடுத்துருவானுங்க. புது வண்டி வாங்குவாங்க. புது வண்டி வாங்குற எல்லா தலையிலையுமே மிளகாய் அரைச்சி ராமத்தை போட்டு விட்டு பண்ணிடுவாங்க. ராமத்தை போட்டு விட்டு கடன்காரனா உட்கார வச்சுருவாங்க. அந்த கடனை கட்டி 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 முடிக்கிறதுக்குள்ளே அந்த வண்டி மறுபடியும் பழசாயிரும். மறுபடியும் புது வண்டி வாங்க முடியுமா சொல்லுங்கள்? அந்த அளவுக்கு இந்த கவர்மெண்ட் போயிட்டு இருக்குது. யாருமே பொழைக்க முடியாது. ரொம்ப கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுட்டு இருக்கிறாங்க. இது என் மனசுல உள்ள ஒரு வலி, அதை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்ன நினைக்கிறாங்க?
உங்களுக்கு எங்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா தாராளமாக கமெண்டில் கேள்வி கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு இப்போ பதில் சொல்கிறேன். கேளுங்க. தமிழில் கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ப்ளீஸ் ஏதாவது கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். பொதுமக்களை வந்து நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. லோடு ஏற்றிட்டு போனால் பாதி வழியில் பிடிச்சிக்குவாங்க. 100 கொடு, 200 கொடு, 500 கொடுன்னு அவங்களும் காசு வாங்கிக்குவாங்க. நாம் 5, 10 வாடகைக்கு போய் ஒன்று சம்பாரித்து ஒன்றும் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். இப்போ நம்மளை விட விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எதுவும் செஞ்ச மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒயின் ஷாப்பை வந்து தயவுசெய்து இந்த அரசு மூடுவாங்களான்னு எனக்கு சுத்தமாக தெரியல. மூடிட்டாங்கன்னா எத்தனையோ குடும்பங்கள் நல்லா இருக்கும். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். மூடுவாங்களான்னு தெரியல. நீங்கள் எங்கேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கீழே சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஏதாவது டவுட் எனக்கு கேட்குறேன்னா தாராளமாக கேளுங்க. உங்கள் ஊர்லெல்லாம் மழை பேஞ்சிட்டு இருக்கா? இப்போ நல்ல மழை பேஞ்சிட்டு இருக்குது நான் இருக்கிற ஏரியாவில். வண்டிக்குள்ளே உட்காந்துருக்குறோம். தயவு செய்து வாகனம் ஓட்டும் போது கவனமாக ஓட்டுங்க. தூக்கம் வந்ததுன்னா வண்டியை ஓரம் நிப்பாட்டிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுங்க. அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக நான் சொல்கிறது. பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லி நான் வீடியோவில் முன்னாடி ஹெட்லைனு கொடுத்தது அதுதான் மெயின் காரணம். நிறைய பேர் பொதுமக்கள் சாராயம் குடிக்க போகிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா முட்டாள் நினச்சிட்டாங்க. ஒருத்தர் நம்மகிட்ட சொல்கிறாங்க, ஏ 10 ரூபா கையில் கொடுக்குறாங்கடா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த ஸ்டிக்கரு பாட்டில் ஓட்டுற ஸ்டிக்கருக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபாய் வாங்கிட்டு பாட்டில் கொடுக்கும்போது அந்த 10 ரூபாய் திருப்பி கொடுத்துறாங்களாமா. அவனை சொல்லி நைட்லாம் சிரிக்கிறானுங்க. அப்படி இருக்குது தமிழ்நாடு அரசு. பொதுமக்களை காசை பிடுங்கணும். அப்புறம் 1000 ரூபா. சாரி நண்பர், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. அதனால தான் கொஞ்சம் ஃபோன் பேச வேண்டிய சூழ்நிலை. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. அப்போ நாம் என்ன பேசிகிட்டு இருந்தோம்னா, என்ன பேசிட்டு இருந்தோம்?
குளிர் குளிர் நல்லாவே இருக்குது. நீங்கள்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். பார்க்குறீங்க ஒரு லைக் போட்டுக்குங்க. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகமோ கேள்வியோ எது இருந்தாலும் என்னை கேட்கலாம். தமிழில் கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? தமிழில் கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு இது பார்த்துட்டு இருந்தோம். கவர்மெண்ட்டு வந்து என்ன எப்படியெல்லாம் கவர்மெண்ட்களெல்லாம் எப்படிலாம் ஏமாற்றி மக்கள்கிட்ட இது பண்ணுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதை சொன்னேன். வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணுமா என்னைய இருந்தால் தாராளமாக கேளுங்க. உங்கள் ஊரில் மழையெல்லாம் எப்படி பெய்யுது? இங்கே நல்லா மழை பேஞ்சிட்டு இருக்குது. ஓகேங்களா?